நான் வந்து ambika அவங்களுடைய இரண்டாவது கணவர் கிடையவே கிடையாது, என்ன அவங்க திருமணம் பண்ணிக்கவே கிடையாது அப்படின்னு ravikanth அவரு பல வருடங்களுக்கு அப்புறமா ஒரு உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எண்பதுகள்ல தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, தென்னிந்திய சினிமா முழுக்கவே நடிகை ambika அவங்க முன்னணி நடிகையா இருந்தாங்க. எழுபத்தாறுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் தென்னிந்திய சினிமாவோட உச்ச நடிகையா வலம் வந்தாங்க ambika. இவங்களோட தங்கை தான் நடிகை ராதா. ambika அவங்களும் ராதா அவங்களும் இணைஞ்சு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகள்ல இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. பெரும்பாலான படங்கள் பயங்கரமா ஹிட் படங்களா அமைஞ்சது. அந்த காலகட்டத்துல உச்சத்துல இருந்த கமல்ஹாசன் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் இப்படி முன்னணி நடிகர்கள் எல்லார் கூடயும் படம் நடிச்சாங்க. சொல்ல போனா முன்னணி நடிகர்களுக்கு ஒரு சிறந்த ஜோடியாவும் இவங்க இருந்தாங்க திரையில அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பிரேம்குமார் அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்காவில செட்டில் ஆயிட்டாங்க ambika அவங்களும். இவங்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. இருந்தாலும் கருத்து வேறுபாடு காரணமா தொண்ணூத்தி ஆறுல இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா படங்கள்ல நடிக்க தொடங்குனாங்க ambika அவங்களும். படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள் எல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சீரியல்ல கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ambika அவங்க தன்னோட கணவரை விவாகரத்து செய்ததுக்கு அப்புறமா ravikanth அவரை வந்து இரண்டாவதா திருமணம் செய்துட்டாரு அப்படின்னு ஏகப்பட்ட தகவல்கள் அப்பெல்லாம் நிறையவே வெளியாகிட்டே இருந்துச்சு. பொதுவா ஒரு நடிகை அப்படின்னு சொன்னாலே அப்பெல்லாம் நிறைய விஷயங்கள் எழுதுவாங்க பத்திரிகைகள்ல. அதாவது இவங்களுடைய திருமணம் குறித்த செய்திகள் எல்லாம் அப்ப நிறையவே வெளியாகி இருக்கு. அப்படிதான் வந்து சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா ambika அவங்களுடைய விக்கிபீடியா பக்கத்துல கூட ambika அவங்களுடைய இரண்டாவது கணவர் ravikanth அப்படின்னும் இந்த ஜோடி ரெண்டாயிரத்துல திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு எல்லாம் கூட ஏகப்பட்ட செய்திகள் வலம் வந்துச்சு. சமீபத்துல ravikanth அவரு இந்த ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. அதுல பேசும்போது நான் வந்து ambika அவங்களுடைய கணவர் அப்படின்னு ஒரு வதந்தி பரவுச்சு. நானும் ambika அவங்களும் கிட்டத்தட்ட பதினாறு படங்கள்ல கணவன் மனைவியா நடிச்சிருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் இருந்தோம். இதனால ஷூட்டிங் போகும்போது கார்ல ஒன்னா தான் போவோம். இடையிடையே பல சீரியல்கள்லயும் ravikanth அவரு நடிச்சிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம சன் டிவியில ஒளிபரப்பான வம்சம் தொடர்லயும் அவரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருந்தாரு. இப்ப கூட அடுத்தடுத்த சீரியல்ல அவரு நடிச்சிட்டு இருந்தாரு. நாங்க ஒன்னா வருவதை பார்த்து நிறைய பேர் வந்து நாங்க திருமணம் பண்ணிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி நல்லா நிறைய கிண்டலா பேசுவாங்க. ambika அவங்க ரொம்ப பாவம். அவங்க பிரேம்குமார் அப்படிங்கிறவரை திருமணம் செய்துக்கிட்டு அமெரிக்காவில இருந்தாங்க. படத்துக்காக தான் இங்க வந்து நடிச்சுக்கிட்டு போவாங்க. இதுதான் உண்மை. இதனால இணையதளங்கள்ல ஏகப்பட்ட தகவல்கள் வதந்திகள் வருது. இதையெல்லாம் யாரும் நம்பி ஏமாறாதீங்க. உண்மையில நான் ambika அவங்கள திருமணம் பண்ணவே கிடையாது, அவங்களோட கணவரும் நான் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாலச்சந்தர் அவங்களுடைய மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிற படம் வழியாதான் தமிழ் சினிமாவுல அறிமுகமானாரு ravikanth. அதுக்கப்புறமா சில படங்கள்ல நடிச்சாரு. சரோஜா, கோவா, மங்காத்தா, பிரியாணி, மாநாடுன்னு வெங்கட் பிரபு அவருடைய இயக்கிய படங்கள்ல எல்லாம் நடிச்சாரு. கடைசியா காத்து வாக்குல ரெண்டு காதல் இந்த படத்துல கூட இவர் நடிச்சாரு. ரொம்ப நாளா பரவிட்டு இருந்த இந்த வதந்திக்கு முதல் முறையா மனம் திறந்து அவரே ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க, இதெல்லாம் உண்மையே கிடையாது, தயவு செஞ்சு யாரும் இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு அவரே வெளிப்படையா அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. இது பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க.